இந்த கபடி போட்டிக்கு வருகை தந்திருந்த டி சோனமுத்து பில்டிங் கான்ட்ராக்டர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அண்ணே, வந்த டீம்லாம் சாப்பிட போங்க.
திரும்ப மேட்ச் முடிய போது ஃபாஸ்டா வாங்க. இங்க வந்து டைம் கேட்காதீங்க. ராஜபாண்டி சீக்கிரமா வந்தா டைம் கொடு. அவங்க லேட் பண்ண அதை பூரா கழிச்சுக்க.
திருச்சூர் நாட்டாமங்கலம் பால்கனி நேதாஜி புரட்சி படை இருக்கீங்களா இல்லையாப்பா? எத்தனை நேரம்ப்பா அறிவிக்கிறது?
அண்ணே, அங்க இருக்கிற கமிட்டியை
பயந்தாப்பா. நான் ரெண்டு ரெண்டு ரைட்டா, ரெண்டு ரெண்டு ரைட்டா.
கமிட்டி பூரா பின்னாடி தள்ளி விடுங்க.
செல்லப்பாண்டி. இந்த கபடி போட்டிக்கு வருகை தந்திருந்த டி சோனமுத்து.
இந்த சென்டர்ல இருக்கவங்களாம் கொஞ்சம் தள்ளி நின்னீங்கன்னா அபிஷேலுக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாம இருக்கும். நீ தள்ளி ரதகுமார், ஏய் ரதகுமார்.
திருச்சூர் நாட்டாமங்கலம் பால்கனி நேதாஜி புரட்சி படை. என்னப்பா வாரிங்களா வரலையா? வரலன்னு கூட சொல்லுங்கப்பா. அடுத்த மேட்ச் நாங்க ஆரம்பிச்சிருவோம். அரை மணி நேரம் ஆச்சு. இந்த சின்ன பையன் பூரா வெளியே போங்க. டீம் வந்துட்டு இருக்காங்க, மேல வந்துருவாங்க. அருண் லைன் அப் ரெடி பண்ணிருங்க.
நாட்டாமங்கலம் பால்கனி நேதாஜி புரட்சிப்படை தனக்காங்கலம் ரெண்டு பேருமே வாரீங்களா இல்லையா? திரிசூல் நாட்டாமங்கலம் பால்கனி நேதாஜி புரட்சிப்படை தனக்காங்கலம்
கபடி லாஸ்ட் 5 ஆடுற கடைசி 5 நிமிடம். களம் 1.
என்னப்பா வாங்க, 30 ஆட்டி அலௌன்ஸ் பண்ணியாச்சு.
மந்தை ரெடியா இருந்துச்சு, முட்டையோட கொடுக்குறோம், போய் சாப்பிடுங்க.
அனைத்து அணிகளுக்கும் சாப்பாடு ரெடியா இருக்கு, மந்தையில போய் சாப்பிட்டுக்கோங்க.
களம் 2 கிங்ஸ்டார் விளாச்சேரி. களம் 2. களம் 2 கிங்ஸ்டார் விளாச்சேரி 7, செக்கானம் 3.
மூன்றாவது
மூன்றாவது சுற்றில் முதல் ஆட்டமாக Amathurpatti MK sports club Thirumalaiyur. கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாங்கினேன். காலம் 1ண்ணே. ஆமத்தூர்பட்டி திருமலையூர் கோர்ட் 1க்கு வந்துருங்கண்ணே. மேட்ச் முடிஞ்சோடனே உள்ள வந்துருங்க. தேர்ட் ரவுண்டில் முதல் ரவுண்டு.
களம் 2 கிங்ஸ்டார் விளாச்சேரி 7 வெற்றி புள்ளிகளும் செக்கானம் 3 வெற்றி புள்ளிகளும்.
மூன்றாவது சுற்றில் இரண்டாவது ஆட்டமாக திருசூர் நாட்டாமங்கலம் பால்கனி தனக்காங்குளம் பி கிரவுண்டுக்கு நீங்க ரெடி ஆகிங்க. பி கிரவுண்ட்
தேர்ட் முடிய போகுது.
களம் 2 கிங்ஸ்டார் விளாச்சேரி 7, செக்கானூர் 5.
கபடி வீரர்களுக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுப்பா. சாப்பிடுறவங்க போய் வாங்கிக்கோங்கப்பா. உங்களுக்காக தான் சாப்பாடு ஆக்கி வச்சிருக்கோம். கொஞ்சம் சாப்பாடு போய் சாப்பிட்டுருங்க.
Third raid.
மஞ்சள் வச்சிருக்காங்க, போய் சாப்பிட்டுருங்க. எல்லாரும் சாப்பிடுங்க போய்.
சாப்பாடுறவங்க போய் அந்த சமுதாய கூடத்தில் சாப்பாடு இருக்கு, போய் சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க.
GTN college 3 வெற்றி புள்ளிகளும் பாறைப்பட்டி 5 வெற்றி புள்ளிகளும். களம் 1 GTN college 4 வெற்றி புள்ளிகளும் பாறைப்பட்டி 7 வெற்றி புள்ளிகளும்.
களம் 2 கடைசி 5 நிமிட ஆட்டம்.
Third right.
சூப்பர்யா.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிட ஆட்டம். களம் 2இல் last 4 minutes of play.
Third right.
அண்ணே, அங்கே லேடிஸ் பார்க்குறக்காண்ட சேர் போட்டிருக்காங்க. யாரும் அங்கே நிற்காதீங்கண்ணே, அவங்கள மறைக்குமே.
களம் 2 கடைசி 2 நிமிட ஆட்டம். Boating captains last 2 minutes of play அறிவிக்கப்படுகிறது.
செக்கானூர்த்தி கேப்டன் வாங்க. செக்கானூர்த்தி கேப்டன், இப்ப செக்கானூர்த்தி கேப்டனுக்கு வாங்கப்பா.
Muthuvira sir, Muthuvira sir. விளையாட வேண்டிய மூன்றாம் சுற்றில் முதல் ஆட்டமாக பால்கனி நேதாஜி புரட்சிப்படை தனக்கன்குளம், அதனை எதிர்த்த வேண்டிய திரிசூல் நாட்டாமங்கலம். வேமா மைதானத்துக்கு வாங்கப்பா. உங்களுக்கு ரோட் முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டோம், லேட் பண்ணாதீங்க.